திமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி திமுக கூட்டணியில் உள்ள எல்லோருக்குமே ஏன்னா உண்மையில ரொம்ப வருத்தம் இருந்துச்சு அவர் ஒரு எப்பொழுதுமே திமுக ஆதரவாக இருப்பாங்க அது ஒன்றும் தவறு கிடையாது இந்திரா காந்தி அம்மையார் வந்து மிக்சனோட உறுதியாக பேசினார் அப்படின்னு சொல்லி ஆனால் அதே போல் நம்ம பிரைம் மினிஸ்டர் பேசல அப்படின்னு சொன்னாங்க இவ்வளவு பெரிய மூத்த அனுபவ வாய்ந்த எங்கூர் மாவட்டத்தை சேர்ந்த எனக்கு வேண்டிய அண்ணன் பீட்டர் அல்பர்ஸ் பேசி இருப்பது வருத்தமா இதுல வந்து யார் சொல்லி கேட்கறது தண்ணீரும் ரத்தமும் ஒன்றாக விளைவுகள் விபரீதமா இருக்கும் இந்திரா காந்தி அம்மையாராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் நீதி இறக்கப்பட்ட செயலாக இருந்தது என்பதை நான் நாடு நாடு அறியும் நாமும் அறிவு இவ்வளவு நாட்டுல இருந்துட்டு இவ்வளவு தூரம் கொஞ்சம் கூட தேசப்பட்டு வேணுங்கிறது பாகிஸ்தான் ஒரு சிறு நடவடிக்கை ஆதரவாக இருந்தால் பதிலடி கொடுப்போம் மதம் சார்ந்த ஒரு தாக்குதல் நடவடிக்கை நடைபெற்று இருக்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு பெண்கள் நிலத்தினுடைய செந்தூர்

வீட்டுமனைகள் ரெடியில் மாதவரும் பொன்னேரி மிஞ்சூட் பகுதிகளில் உடனே வாங்கிட பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக பிறந்த நாளை முன்னூறாக பிறந்த நாளை நாடு முழுவதும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக என்று அதற்கான கூட்டம் நடைபெற்று மே இருபத்தி ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதி வரையிலும் ராணி அதிரியா பாய் போர்க்கருடைய பிறந்தநாளை கொண்டாட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு கூட்டம் நடைபெற்று தமிழ்நாடு முழுவதும் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது தமிழகத்தில் கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது அது ஒரு பக்கம் நடைபெற இருக்கிறது பகல்காம் புகல்காம் நகரில் நடைபெற்ற தீவிரவாதிகள் தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் நமது நாட்டை சேர்ந்த பெண்கள் பெண்ணீர் படிக்கும் நிலையை பெண்கள் முன்னாலேயே ஆண்களின் ஆடைகளெல்லாம் தவிழ்த்து யார் என்று எந்த மதத்தை சேர்ந்து என்று கண்டு மனைவி முன்னாலேயே சுடப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் என்பது நம் அனைவரையுமே இல்லை உலகத்தில் உள்ள ஒவ்வொரு இனத்திற்குமே விடப்பட்ட சவாலாக ஈடு இறக்கப்பட்ட செயலாக இருந்தது என்பதை நான் நாடு நாடு அறியும் நாமும் அறிவோம் அதற்கு தக்கு பதிலடி கொடுக்கிற வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தான் உள்ளே சென்று நமது எல்லது நூறு கிலோமீட்டர் உள்ளே சென்று லாகூர் ஆவல்பெட்டி போன்ற விமானப்படை எல்லாம் தாக்கி அவர்கள் தகவல் தொடர்பு இல்லாத அளவுக்கு துண்டிக்கப்பட்டது என்பது நாம் தெரியும் அது வாகா எல்லையில் இனிமேல் யாரும் இருக்கக்கூடாது போகக்கூடாது என்பதை எல்லாம் பாரதும் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்தார்கள் பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு பாகிஸ்தானும் இந்தியாவில் யாரும் இருக்கக்கூடாது உடனடியாக அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நாட்டிற்கு அனுப்பப்பட இங்கே உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள அனைவருமே உடனடியாக பாதி செய்து பாகிஸ்தான் போக வேண்டும் என்று நடவடிக்கை எடுத்தேன் அதன் பிறகு அந்த நடவடிக்கையின் வாயிலாக சிந்து நதி பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடாது என்பதை அதையும் தடை செய்து பெண்கள் வெடித்த கண்ணீருக்கு இன்றைக்கு நீதி நிலை நாட்டிய மாணவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய எண்ணம் எண்ணிக்கை என்பது அது நாடு முழுவதும் தெரிய வேண்டும் என்பதற்காக நாளை சித்ரா தேட்டர் அருகில் மாலை நாலு மணிக்கெல்லாம் மூவர்ண ஏந்தி பாரதிய ஜனதா கட்சியுடைய சார்பாக நான் நடை கொடுக்கவில்லை எல்லா கட்சியை சேர்ந்தும் அதிலே கலந்து கொள்ள வேண்டும் திமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அதிமுக கூட்டணியில் உள்ள எல்லோருக்குமே கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி எல்லோரும் அதில் கலந்து கொண்டு நாடு தேசம் ஒற்றுமை பேரண்கின்ற உணர்வோடு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது கோரிக்கையாக நாங்கள் இந்த நேரத்தில் வைத்திருக்கிறோம் நாளை மாலை நாலு மணி அளவில் சித்தரா தேற்ற அருகில் அவ்வளவு பேரும் தேசிய கொடி ஏந்தி இந்த ஊர்வலத்தை நாம் தேச ஒற்றுமை காப்போம் என்ற உணர்வோடு நாம் வர வேண்டும் என்பதற்காக அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை நான் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன்

அதாவது பெண்களுக்கு எதிராக எந்த அநீதி இழைக்கப்பட்டாலும் இப்ப சிந்தூர் ஆபரேஷன் எடுத்து மோடி அவர்கள் பெண்களிடத்தில் உள்ள செந்தூர் அழிந்துவிடக் கூட அங்கு அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் ஆபரேஷன் பேரே சிந்தூர் பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது பாரத ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய முழு எண்ணமும் கோரிக்கையும் அதுதான் அந்த அடிப்படையில் பெண்களுக்கு இன்றைக்கு நீதி கிடைத்திருக்கிறது என்பதுதான் எங்கள் அது நீதி அந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம் நேற்றுக்கு நான் பார்த்தேன் நேற்றைக்கு ஒரு டிபேட்ல பார்த்தேன் அண்ணன் பீட்டர் ஃபோன்ஸ் எனக்கு உண்மையில ரொம்ப வருத்தமா இருந்துச்சு அவர் ஒரு எப்பொழுதுமே திமுக ஆதரவாக இருப்பாங்க அது ஒன்றும் தவறு கிடையாது அந்த டிபேட்ல பாத்தீங்கன்னா பிரதமரை பற்றி பேசும்போது அதான் குறைவா பேசுறேன் நான் சொல்லலை அவன் குறைவாக ஒன்றும் பேசலை ஆனால் என்ன பேசினாங்க அப்படின்னா இந்திரா காந்தி அம்மையார் வந்து உறுதியாக பேசினார் அப்படின்னு சொல்லி ஆனால் அதே போல் பிரைம் மினிஸ்டர் பேசல அப்படின்னு சொன்னாங்க ஆனால் இதெல்லாம் டிபேட்ல வந்து இவ்வளவு பெரிய மூத்த அனுபவம் எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த எனக்கு வேண்டிய அண்ணன் கூட்டுவது பேசியிருப்பது வருத்தம் அது அதாவது பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாங்க இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி இனிமேல் பாகிஸ்தான் ஒரு சிறு நடவடிக்கை திற ஆதரவாக இருந்தால்

நிறுத்திருக்காங்க அங்குள்ள மேஜர்களை பேசியிருக்காங்க ஆனா இதுல வந்து அவங்க அஞ்சு மணிக்கெல்லாம் ட்வீட் போட்டிருக்காரு நம்ம ட்ரம்ப் அவர்களும் ட்வீட் வந்து யார் சொல்லி கேட்கறது என்ன சொல்லிட்டாங்கன்னா யாரு சொல்லி யாராக இருந்தாலும் சரி தண்ணீரும் ரத்தமும் ஒன்னாக ஆனா இனிமேல் ஒரு இது மாதிரி சம்பவம் நடக்கும் அப்படின்னா நிச்சயமா அது விளைவுகள் விபரீதமா இருக்கும் தெளிவா சொல்லி இருக்காங்க

இவ்வளவு பெரிய நாட்டுல இருந்துட்டு இவ்வளவு தூரம் கொஞ்சம் கூட தேசப்பட்டு வேணும் என்னுடைய வேண்டுகோள் அவ்வளவுதான் கடந்த கால விஷயங்கள் என்பது வேறு இப்ப இப்ப உள்ள விஷயம் வந்து வேறு கடந்த காலத்துக்கு போர் இப்போது வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு தாக்குதல் நடந்த நடைபெற்ற நீங்க அது ரொம்ப வித்தியாசம் கிடைக்கும் அதனால வந்து இது அந்த போருக்கு வந்து ஒப்பிட முடியாது அந்த போர் நடந்தாலும் சரி அப்பொழுது இந்தியா அந்த போரில் காங்கிரஸ் கட்சி பெருமையா நடந்திருந்தாலும் அதை நான் வரவேற்பேன் அது வந்து நான் ஏன்னா அது தேசம் இந்திரா காந்தி அம்மையாராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அவர்கள் செய்த செயலுக்கு வந்து நான் வந்து நிச்சயமா அது ஏன்னா அது நாடு நமது உரிமை அது அன்னைக்கு பிரைம் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதை வரவேற்போம் ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி பேசுறது வந்து வருத்தமான செய்தி இங்க ரொம்ப வருத்தமா இருக்கு பாகிஸ்தான் நடத்த முடியுமா இந்த மாதிரி டிவி டிபேட் நடத்த முடியுமா யார் போய் நீங்க தென்னிந்தியாவில் தான் சுதந்திர போராட்டம் அதிகமாக பூ பரதூ தென்னே மாவட்டம் சுதந்திர போராட்டம் அதிகமாக உருவாக்கிய மண் அந்த மண் அந்த ரெண்டு மண்ணோடு பேசியிருக்காங்களே எனக்கு வருத்தம்

வந்து அனைத்து மக்களும் நீங்களும் நாளைக்கு வரணும் அது ஊர்வலத்துல ஒரு பொடியாஞ்சிட்டு வரணும்